நண்பர்களே, இன்று நம்ம பார்க்க போகிறது மருத்துவ கடையில் கூட கிடைக்காத ஒரு அற்புத மருந்து. எலும்பு முறிவு, மூட்டு வலி, முழங்கால் வலி, உடல் பலவீனம், வயதானவர்களின் எலும்பு பிரச்சனை, இதுக்கெல்லாம் ஒரே ஒரு மூலிகை இருக்குது அப்படின்னா நம்புவீங்களா? அதுதான் பிரண்டை. இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா பிரண்டைனா என்ன, பிரண்டையின் நன்மைகள், யார் எடுக்கலாம், யார் எடுக்கக்கூடாது, எப்படி சாப்பிடலாம், எவ்வளவு நாட்கள் சாப்பிடலாம், முக்கியமாக சொல்லணும்னா இதை எப்படி சமைத்து சாப்பிட்லாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஃபுல்லாமே நாங்கள் கொடுத்துருக்கோம். அனைத்தையும் தெளிவாக நாங்கள் சொல்ல போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பிரண்டை என்றால் என்ன? பிரண்டை என்பது நம் நாட்டு ஊர்களில் வேலி ஓரங்களில் வளரும் ஒரு அற்புத மூலிகை செடி. இதோட ஆங்கில பெயர் வெல்டு கிராப் அல்லது போன் செட்டார் பிளான்ட். இதற்கு போன் செட்டார்னு பேர் வந்ததே எலும்புகளை சீக்கிரம் சேர்க்கும் சக்தி இருக்கிறதுனால தான். நம்ம சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், நாட்டு மருத்துவம் முற்றிலுமே பிரண்டைக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்குது. பிரண்டை ஒரு மிக சிறந்த மூலிகை. இதில் உடலுக்கு தேவையான பல முக்கிய சத்துக்கள் உள்ளன. முக்கியமான சத்துக்கள் கால்சியம். கால்சியம் எலும்புகளை வலுப்படுத்துறதுக்கு உதவுது. பாஸ்பரஸ். பாஸ்பரஸ் எலும்பு மற்றும் பற்கள் ஆரோக்கியத்துக்கு உதவுது. இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து இரத்த சோகையை தடுக்குது. இதில் மக்னீசியம் சத்து நிறைய இருக்கிறதுனால தசை செயல்பாடு, நரம்பு ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. பொட்டாசியம் இரத்த அழுத்தம் கட்டுப்பாடு, இதற்கு பொட்டாசியம் சத்து உதவுகிறது. இதில் இருக்கக்கூடிய ஜிங்க் நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவுகிறது. வைட்டமின்கள். வைட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் காயம் ஆறுதல் போன்றவற்றிற்கு இது உதவுது. விட்டமின் ஏ கண் மற்றும் தோல் ஆரோக்கியத்திற்கு உதவுது. விட்டமின் பி சக்தி உற்பத்திக்கு உதவுகிறது. இதில் இருக்கக்கூடிய பிற பயனுள்ள கூறுகள் என்னென்னா, நார்ச்சத்து ஜீரண சக்தி மேம்பாட்டுக்கு உதவுது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் செல்களை பாதுகாக்குது. பாலிபீனால்கள் நோய் எதிர்ப்புக்கு உதவுது. பிரண்டை எலும்பு முறிவு விரைவில் குணமாக பாரம்பரியமாக பயன்படுத்தப்படும் ஒரு சிறந்த மூலிகை. எதனால் பிரண்டை எலும்பு முறிவுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க தெரியுமா? கால்சியம் அதிகமாக இருப்பதால் எலும்பு இணைப்பு வேகமாக செயல்படுது. இதில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் மற்றும் மக்னீசியம் எலும்பு வலிமையை அதிகரிக்குது. இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி காயம் மாறும் செயல்முறை வேகமாக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அலர்ஜி மற்றும் பெயினை குறைக்குது. எலும்பு முறிவில் பிரண்டையின் பயன்கள் என்னென்னு பார்ப்போமா? எலும்பு சரியாக இணைவதை உதவுகிறது. வலி மற்றும் வீக்கம் குறைகிறது. மீண்டும் முறியும் அபாயம் குறையும். எலும்பு அடர்த்தி அதிகரிக்கும். பிரண்டை பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் மூட்டு வலி, முழங்கால் வலி, வீக்கம் குறைக்க பயன்படும் ஒரு சக்தி வாய்ந்த மூலிகையாக நமக்கு அமைஞ்சிருக்கு.
பிரண்டை எப்படி வலியை குறைக்கிறது தெரியுமா? ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை, ஸோ வீக்கம் மற்றும் எரிச்சலை குறைக்கும். கால்சியம் ப்ளஸ் மெக்னீசியம் என்ன பண்ணுதுன்னா மூட்டுகளில் வலிமையை அதிகரிக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் என்ன பண்ணுதுன்னா மூட்டு சேதத்தை குறைக்குது. கார்டியாலஜி சப்போர்ட் என்ன பண்ணுதுன்னா முழங்கால் மூட்டு இயக்கத்தை மேம்படுத்து. எந்தெந்த வலிகளுக்கு இந்த பிரண்டை பயன்படுதுன்னா முழங்கால் வலி, மூட்டு வலி, வயது காரணமான வலி, ஆரம்ப நிலை வலி, எலும்பு பலவீனம், இதுக்கெல்லாமே இந்த பிரண்டை பயன்படுது. அடிக்கடி சோர்வு, உடல் பலவீனம், வேலை செய்ய சக்தி இல்லாமல் இருந்தால் பிரண்டை ஒரு நல்ல இயற்கை தீர்வு. பிரண்டை எப்படி சக்தி தருகிறது தெரியுமா? இரும்பு சத்து, அதாவது இரத்த ஓட்டம் மேம்பட்டு சோர்வு குறையும். கால்சியம் ப்ளஸ் மெக்னீசியம் சதை வலிமை மற்றும் நரம்பு செயல்பாடு. விட்டமின் சி சத்து உறிஞ்சல் அதிகரிப்பு. பி காம்ப்ளெக்ஸ் உடல் சக்தியை உற்பத்தி செய்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் செல்களின் சோர்வை குறைக்கிறது. இது எந்தெந்த பிரச்சனைகளுக்கு பயன்படுதுன்னா உடல் பலவீனம், அடிக்கடி சோர்வு, வேலைக்கு பிறகு களைப்பு, நோய்க்கு பிறகான பலவீனம், வயதானவர்களின் சக்தி குறைவு, இதற்கெல்லாம் பயன்படுகிறது. பிரண்டையை சரியாக முறையில் எடுத்தால் ஜீரண சக்தியை அதிகரிக்கலாம். அஜீரணம், நாம் சாப்பிட்டவுடன் சரியாக செமிக்காமல் போகிறதுனால பல பிரச்சனைகள் உடம்புக்கு வருது. முக்கியமாக சொல்லணும்னா அஜீரண கோளாறு. இதற்கு இந்த பிரண்டை ரொம்ப ரொம்ப முக்கியமாக உதவுகிறது. வாயு தொந்தரவு. வாயு தொந்தரவு உள்ளவர்கள் இந்த பிரண்டையை எடுத்துக்கொண்டால் வாயு தொந்தரவு வெகு விரைவில் சரியாகும். வயிற்று கனத்தனம். சில பேர் சாப்பிட்ட உடனே வயிறு ரொம்ப பெருசான மாதிரி தெரியும். அதாவது கொஞ்சம்தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், வயிறு சடனாக பெருசாயிரும். இதற்கும் இந்த பிரண்டை ரொம்ப ரொம்ப முக்கிய பங்காற்றுது. இந்த பிரச்சனைகள்லாம் மெதுவாக மெதுவாக குறையும். நீங்கள் இதை தொடர்ந்து எடுக்கும்போது இதில் உள்ள பிரச்சனைகள், இந்த உடம்பில் உள்ள உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கும். நாம் இந்த வீடியோவில் சொன்ன பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஆனால் கவனமாக நீங்கள் செயல்படணும். அதிக அளவில் இதை எடுத்துக்கக்கூடாது. காஸ்ட்ரிக் அமிலம் இதனால் நமக்கு அதிகரிக்கலாம். அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்கிறாங்க. பெண்களுக்கு பிரண்டையின் நன்மைகள் என்னென்ன தெரியுமா? பெண்களுக்கு எலும்பு பலவீனம், உடல் வலி, கால்சியம் குறைவு. சில பெண்கள் இன்னும் இந்த காலத்துலேயும் நல்லா சாப்பிட்டாலும் உடல் பலவீனமாகவே இருக்காங்க. என்னதான் உணவு அதிகமாக உட்கொண்டாலும், சத்தான உணவுகள் எடுத்துக்கொண்டாலும் உடம்பில் இருக்கும் பல்வேறு மாற்றங்கள்னால எலும்பு பலவீனமாகுது.
இதற்கோ இந்த பிரண்டை ரொம்ப ரொம்ப முக்கிய பங்காற்றுது. உடல் வலி. பெண்கள் அந்த காலத்தில் ஒரு நாள் முழுவதும் வேலை செய்து விட்டு வீட்டுக்கு வருவாங்க. அவங்க உடம்பு வலி இல்லாமலே வேலையை வீட்லேயும் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த காலத்தில் பெண்கள் வேலை பார்க்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா உடல் வலி. ஸோ இப்போ இருக்கிற உணவு பழக்க வழக்கத்தினால பல மாற்றங்களை கண்டதுனால ஈஸியாகவே பெண்கள் வேலை செய்யும்போது உடல் வலி ஏற்படுது. அடுத்து கால்சியம் குறைவு. நாம் உண்ற உணவில் இந்த காலத்தில் அதிகமான சத்துக்கள் இல்லாமல் போயிடுது. உதாரணத்துக்கு ஹைப்ரிட் பொருட்கள், ஹைப்ரிட்டால் உருவாக்கப்பட்ட காய்கறிகள், பழங்கள், உணவுகள், இதனால இந்த காலத்தில் கால்சியம் குறைவு அதிகமாக ஏற்படுது. இதற்கு நீங்கள் இயற்கையாக கிடைக்கிற பிரண்டையை எடுத்து பயன்படுத்தினீங்கன்னா கால்சியம் குறைவை நீங்கள் சீக்கிரமாக சரி பண்ணலாம். பிரண்டையின் பெண்களின் எலும்பு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவுதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லிக்கிறோம். முக்கியமாக சொல்லணும்னா கர்ப்பிணி பெண்கள் பிரண்டையை மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பிரண்டையை எப்படி எடுத்துக்கொள்ளலாம் தெரியுமா? மிக முக்கியமான விஷயம் இருக்குது. பிரண்டையை பச்சையாக எடுக்கவே கூடாது. ஏன்னா இதில் பச்சையாக எடுக்கும்போது என்ன ஆகும்னா பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இதை எப்படி சரியான முறையில் எடுக்கலாம்னா, அதை எடுத்து முள்ளை நீக்கி நன்றாக சுத்தம் செய்யணும். வேக வைத்து துவையல் அல்லது பொரியல் அல்லது சூரணம் போல் நீங்கள் வாரத்துக்கு 1லேருந்து 2 முறை நீங்கள் சாப்பிட்டு வரலாம். இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோ கடைசியில் நாங்கள் கொடுத்துருக்கோம், அதை மறக்காமல் பார்த்துருங்க. யார் பிரண்டை எடுக்கக்கூடாது? கடுமையான காஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கிறவங்க பிரண்டையை எடுக்கவே கூடாது. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் பிரண்டையை எடுக்கவே கூடாது. அப்படி கர்ப்பிணி பெண்கள் பிரண்டையை எடுக்கிறீங்கன்னா நீங்கள் மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி சிறிய குழந்தைகளுக்கு பிரண்டை கொடுக்கறத கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுறது நல்லது. இதெல்லாம் முக்கியமான தகவல் அப்படிங்கிறதுனால நாம் முக்கியம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கோம். கடுமையான காஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கிறவங்க எடுக்கக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் எடுக்கக்கூடாது, சிறிய குழந்தைகளும் எடுக்கக்கூடாது. நீங்கள் அப்படி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மருத்துவரோட ஆலோசனை இல்லாமல் எடுக்க வேண்டாம். நண்பர்களே, இந்த வீடியோ கடைசியில் இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கோம், அதையும் மறந்துடாமல் பார்த்துருங்க. நண்பர்களே, நம்ம உடலுக்கு இயற்கை தான் சிறந்த மருந்து. ஆனால் அறிவோடு நம்ம பயன்படுத்தினோன்னா அதுதான் அமிர்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்னும் இப்படி மூலிகை பற்றிய தகவல்களை நாங்கள் இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு இலவசமாக கொடுத்துக்கிட்டே இருப்போம். இயற்கையை காப்போம், இளமையாக இருப்போம், இனிமையாய் வாழ்வோம்.
போடவா? ம்.
ஒரு மாதிரி.
ம். இது ரெண்டும் நல்லா வதங்கணும். எனக்கு தெரிஞ்சு எண்ணெய் வாசையும். போதும், இது பண்ணு. அதான் ரெண்டு கரண்டி அள்ளி போட்டேன்ல.